Kuwait நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவைத்தில் வந்து வேலை தேடுறது எப்படி அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் சூன் விசாவில் இங்கே வந்து குவைத்தில் வேலை தேட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்றத நான் வந்து வரிசையாக சொல்லிட்டு வரேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதாவது நீங்கள் சூன் விசாவில் இங்கே வேலை தேட போகிறீங்கன்னா நீங்கள் முதல்ல ஊர்லேருந்து வர்றதுக்கு முன்னாடியே ஊர்லேயே வந்து சிவி ரெடி பண்ணிக்கோங்க, சிவி ரெஸ்யூம் ரெடி பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த ரெஸ்யூமை வந்து நீங்கள் வந்து வேர்ட் ஃபார்மேட்டில் ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஒன்று வச்சுக்கோங்க, வேர்ட் ஃபார்மேட்டில் ரெடி பண்ணிக்கோங்க. சிவி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதாவது உங்கள் ஸ்கில்ஸ் என்னென்னவோ அதை ஃபஸ்ட்டு போடுங்க. அடுத்தது வந்து உங்களோட எஜுகேஷனை போடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குவாலிஃபிகேஷன் என்னென்ன படிச்சிருக்கீங்க எல்லாமே வரிசையாக போடுங்க. ரைட் ரைட் சைடில் வந்து உங்களுடைய ஃபோட்டோவும், லெஃப்ட் சைடில் வந்து உங்களோட மெயில் ஐடி, அப்புறம் வந்து குவைத் நம்பரு. குவைத் நம்பர் இல்லைனா அதனால தான் உங்களுக்கு வேர்ட் ஃபார்மேட்டில் வச்சுக்க சொன்னால், இங்கே வந்ததுக்கப்புறம் குவைத் நம்பர் வாங்கி குவைத் நம்பர் வந்து அதில் போடுங்க. கீழே வந்து கடைசியில் வந்து உங்களோட பயோடேட்டா போடும்போது அதில் வந்து சிவில் ஐடி நம்பர் போட்டுக்கோங்க. அதாவது அடுத்து வந்து விசா டைப்பு, அதாவது உங்களுக்கு அஹ்லி விசாவா சூன் விசாவா அப்படின்றது வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக அதிலே சிவிலே போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, நீங்கள் குவைத்துக்கு வந்து நீங்கள் எப்படி வேலை தேடணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படித்ததுக்கான அடிஷ்னல் ஸ்கில்லை டெவலப் பண்ணுற மாதிரி கோர்ஸ் ஏதாவது பண்ணிட்டு வந்துடுங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் குவைத்துனில் நீங்கள் அடிஷ்னல் ஸ்கில் படிச்சு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து அட்லீஸ்ட் உங்களுக்கு இன்டர்வியூக்காச்சும் கூப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஜாவா அந்த மாதிரி ஏதாவது அடிஷ்னல் கோர்ஸ் பண்ணுங்கள். அதாவது இது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்கன்னா என்டிடி சிஷிப் த்ரீ பாயிண்ட் ஒன்று அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோர்ஸ் அடிஷ்னல் அடிஷ்னல் கோர்ஸ் வந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக உங்களை வந்து கால்ஃபேர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம குவைத்தில் வந்து என்னென்ன ஆப் இருக்குது, அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸ்க்ரீனில் போட்டிருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கல்ஃப் டேலண்ட்டு, அடுத்து வந்து குவைத் ஜாப் ஹேர்னு போட்டிருக்கு, அடுத்தது நாக்ரி கல்ஃபு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆப் இருக்குது. அந்த ஏழு ஆப் மூலிமா நம்ம வந்து குவைத்தில் வந்து ஜாப் தேடலாம். அதாவது நீங்கள் வந்து குவைத்து வர போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஊர்லேயே வந்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் எல்லாத்துலேயும் வந்து ப்ரொஃபைல் பர்ஃபெக்டாக கிளிக் க்ரியேட் பண்ணி வச்சுருங்க, சரிங்களா? நீங்கள் பர்ஃபெக்டாக க்ரியேட் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் குவைத்தில் வந்து வேலை தேடினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக வந்து டக்கு டக்குன்னு நீங்கள் அப்ளை பண்ணி உள்ளார போக முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, கல்ஃப் டேலண்ட்டு. இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் ப்ளே ஸ்டோர்லேயே இருக்கும் பாருங்கள். இது டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் மெயில் ஐடி அப்புறம் வந்திருக்கு பாருங்கள், சாஜிதீன் ஜாபர்ன்றது என்னோடய பேர். அடுத்து மெக்கானிக்கல் இன்ஜினியர், அதாவது இது லாஸ்ட்டாக நீங்கள் வந்து எங்கே ஒர்க் பண்ணீங்க அப்படின்றது வந்து பர்ஃபெக்டாக அதிலே போட்டு வைங்க. அடுத்து அந்த ப்ரொஃபைல் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா வச்சுருக்கீங்களோ அதை பார்த்துட்டு தான் உங்களை வந்து இன்டர்வியூக்கே கூப்பிடுவாங்க. அதனால் ப்ரொஃபைலை மட்டும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக என்ன இருக்குதோ அதை இருக்கிறது உள்ளது உள்ளபடி பர்ஃபெக்டாக போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் கூடுவாங்க. நான் ஒரு ஒரு ஆப்பாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே நீங்கள் வந்து எந்த இயர்லேருந்து எந்த இயர் பாஸ் அவுட் ஆனீங்க, அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்றது வந்து ப்ரொஃபைலை வந்து ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் உங்களால் உங்களை வந்து இங்கே இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் என்னென்ன கேட்பாங்கன்றதெல்லாம் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கல்ஃப் டேலண்ட்டு. அடுத்து வந்து இது முக்கியமான ஆப் ஒன்று, குவைத் ஜாப்ஸு. அதாவது இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப் டு டேட் இன்றைக்கி வரைக்கும் என்ன வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் உங்களுக்கு டெய்லி வந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா இன்றைக்கி வந்து இன்றைக்கி உள்ள டேட்டுக்கு வந்து என்னென்ன இருக்குது டுடேன்னு இதை போட்டுருக்கு பாருங்க, போஸ்டர்னு சொல்லி போட்டுருக்கு பார்த்தீங்களா. அது வந்து இன்றைக்கி உள்ளது. இன்றைக்கி உள்ளது வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு லைனாக அதில் வரும் பாருங்கள். இதில் வந்து எப்படி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து டேரெக்டாக அதில் ப்ரொஃபைல்லாம் கிடையாது. நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, வியூ ஜாப்ஸ்னு இப்போ கொடுத்துருக்கேன். அதாவது அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெக்யூர்டு ஹெச்எஸ்சி சேஃப்டி இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. சேஃப்டி இன்ஜினியர் கேட்டிருக்காங்கன்னா நீங்கள் அப்ளை நவுலாம் கொடுக்க தேவையில்ல. கீழே அந்த மெயில் ஐடி கிளிக் பண்ணோன்னா அதை பாருங்கள் மெயில் வந்துடும். மெயிலில் வந்து சப்ஜெக்டில் போய்ட்டு நீங்கள் ரிகார்டிங் ஜாப்னு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் மெயில் பண்ணும்போது ஏனோ தானோன்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கே கம்போஸ் மெயிலில் வந்து நீங்கள் பாட்டுக்கே உங்கள் பேர் அப்படிலாம் போட்டுறாதீங்க. அதாவது நான் ஒரு ஃபார்மேட்டை கொடுத்துருக்கேன் பாருங்கள், பேஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ ஹலோ சார் மேடம் அப்படின்னு போட்டு hope you are well doing அப்படின்னு போட்டு மை செல்ஃப்னு போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய படிப்பு, அடுத்து வந்து நீங்கள் என்ன விசாவில் இருக்கீங்க, அந்த விசா நம்பர், கேட்டகரி, ஆர்டிகல் எயிட்டீனு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க அந்த டிகிரி, அடுத்து வந்து நீங்கள் என்னென்ன கோர்ஸ் முடிச்சிருக்கீங்களோ அந்த எல்லா கோர்ஸையும் லைனாக போடுங்க. அதுதான் உங்களை வந்து இன்டர்வியூ கூப்பிட்றதுக்கு ஒரு முன்னு வழிவகுக்கும், சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே வந்துட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்டு அந்த அட்டாச் பண்ணுற பாருங்க, அட்டாச் ஃபைல் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து சிவி, உங்களுடைய சிவி, அடுத்து வந்து உங்களுடைய இஸ்னாமல் பேப்பர். இஸ்னாமல் பேப்பர்ன்றது இங்கே வந்து ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, சேலரி சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அந்த சேலரி சர்டிஃபிகேட்டு, அடுத்து வந்து நீங்கள் என்னென்ன படிச்சிங்களோ அந்த படித்த கோர்ஸுக்கான சர்டிஃபிகேட்டு, நீங்கள் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி மெயில் அனுப்புங்க. இந்த இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயில் அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மெயிலுக்கு வந்து ரிப்ளை வரும், சரிங்களா. அதாவது நீங்கள் படித்த வேலையே வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க. எந்த வேலை கிடைச்சாலும் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு கிடைச்ச வேலைக்கு ஃபஸ்ட்டு ஏறிடுங்க. அதே மாதிரி இது பாருங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா நாக்ரி கல்ஃபு, அடுத்து வந்து இண்டீடு, அடுத்து வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா இதில் லிங்க்டின்னு சொல்லியிருக்கும் பாருங்கள். அந்த லிங்க்டின்ல வந்து உங்கள் ப்ரொஃபைல் பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா கம்பெனியுமே வந்து லிங்க்டின்ல தான் வந்து கால்ஃபேர் பண்ணுவாங்க. நீங்கள் லிங்க்டின்ல உங்கள் ப்ரொஃபைல் வந்து பாருங்கள், லிங்க்டின் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனியில் ஓ ஒர்க் பண்ணீங்களோ அந்த கம்பெனி வந்து மெர்ஜ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இயர்லேருந்து இந்த இயர் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லி மெர்ஜ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அதில் அபவுட் your செல்ஃப்னு சொல்லி போட்டிருக்கோம் பாருங்கள். அபவுட் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அதில் வந்து நான் முதல்ல அந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஃபார்மேட் கொடுத்துருந்தேன்ல, அந்த ஃபார்மேட்டை வந்து அதில் கரெக்டாக எழுதி வச்சுருக்கோங்க. ஏன்னா உங்கள் ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணும்போது அவங்க அதை பார்த்தே தெரிஞ்சுப்பாங்க, நீங்கள் என்ன விசால இருக்கீங்க, என்னென்ன கோர்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பா பார்த்து உங்களுக்கு ஈஸியாக கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வழிமுறையெல்லாம் இல்லாமல் வேறு ஒரு வழிமுறையில் தேடணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிவி ஊர்லேருந்து வரும்போதே ஒரு பத்து காப்பி பதினஞ்சு காப்பி ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க, சரிங்களா? ஆனால் அது எப்படி யூஸ் ஆகாது. நீங்கள் இங்கே வந்து சிவில் ஐடி நம்பர் அது எல்லாத்தையும் ஆட் பண்ணினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சில கம்பெனியில் தான் கூப்பிடுவாங்க, சில கம்பெனியில் வந்து கூப்பிட மாட்டாங்க. சில கம்பெனியில் நீங்கள் டேரெக்டாக போய் அப்ரோச் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, மெயில் ஐடி கொடுத்துட்டு அந்த மெயில் ஐடிக்கு வந்து மெயில் பண்ணுங்கள், நாங்கள் வந்து வேக்கன்சி இருந்தால் நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இங்கே குவைத்துக்கு வரீங்க அப்படின்னும் போது நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ, அதாவது நம்ம தமிழாக்களை யாரை பார்க்குறீங்களோ அவங்கக்கிட்ட எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சிவி கொடுங்க. அதாவது ஒரு ஜெராக்ஸில் ஒன்றும் ஆகிடாது, ஏதாவது ஒரு மூலியமாக ஒரு வேக்கன்சி இருக்குன்றது வந்து உங்களுக்கு தெரிய வரும். இது இதுதான் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா நீங்கள் யாரை வந்து குவைத்தில் இங்கே பார்க்குறீங்களோ அவங்க எல்லாத்துட்டையுமே இந்த மாதிரி நான் வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது உங்கள் சர்க்கிளில் வந்து வேலை இருந்தால் கொடுங்க, வேலை இருந்தால் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இங்கே உள்ளவங்க யாராக இருந்தாலுமே சரி ரெஃபர் பண்ணுவாங்க. அதாவது குவைத்தை பொறுத்த வரைக்கும் ரெஃபரன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உள்ளார போக முடியும். அந்த மாதிரி நீங்கள் படித்த வேலையே கிடைக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எந்த வேலைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிட்றாங்களோ அந்த வேலைக்கு போய் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு ஒரு இன்டர்வியூக்கு ரெண்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபியர் போகும். அந்த பயம் வந்து உங்களுக்கு அப்போ தான் போகும். இன்டர்வியூக்கு இன்டர்வியூவில் என்ன கேட்பாங்களோ எது கேட்பாங்களோ அப்படின்ற பயமே உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ண அட்டன் பண்ண உங்களுக்கு வந்து அதுவே வந்து பழகிடும், சரிங்களா? அந்த மாதிரி இன்டர்வியூவில் போய்ட்டு கொஞ்சம் பயப்படாதீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேசுங்க. அதாவது ஒரு விஷயம் அவங்க கேட்குறாங்க அப்படின்னும் போது அதுக்கான பதிலை நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒன் டூ த்ரீ, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஒன் டூ த்ரீ அதுதான் உங்களுக்கு தெரியும். அவங்க ஆனால் ஏபிசிடி கேட்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணி நமக்கு ஒன் டூ த்ரீயை பற்றி மறுபடியும் அவங்கள அவங்களே வாயை திறந்து கேட்குற மாதிரி கொண்டு வந்துருங்க. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களே டைவெர்ட் ஆகிடுவாங்க. கொஷின்லேயே அவங்க டைவெர்ட் ஆகி கண்டிப்பாக உங்கள் பக்கம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதே மறுபடியும் மறுபடியும் கொஷின் கேட்குற மாதிரி அவங்களுக்கு கொண்டு வந்துடலாம். முன்னே பெருசாக பெரிய அளவில் குவைத்தில் எதுவும் இன்டர்வியூலாம் கேட்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் எந்த ஜாபுக்கு போகிறீங்களோ, எந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியில் வந்து உங்களுக்கு வேலைக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து எங்கே இருக்குது, அந்த வந்து எத்தனை வருஷமாக இருக்குது, என்னென்ன அந்த கம்பெனியில் இருக்குது அப்படின்றது வந்து நீங்கள் முன்கூட்டியே படிச்சிருங்க கூகுளில். அந்த மாதிரி என்ன கேட்டகரிக்கு வந்து நீங்கள் போகிறீங்களோ அந்த கேட்டகரிக்கு சம்மந்தப்பட்டமாக எல்லாத்தையும் கொஞ்சம் லேர்ன் பண்ணிட்டு போங்க. எதுவுமே லேர்ன் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு போயிடாதீங்க. அதாவது நீங்கள் கியூசி இன்ஜினியராக போகிறீங்க அப்படின்னா கியூசியில் என்னென்ன இருக்குது அப்படின்றது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி டெல்மி அபவுட் your செல்ஃப்னு சொல்லும் போது நீங்கள் வந்து அதில் வந்து சொதப்பிடாதீங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அவங்க எடுத்தோன்னே கேட்குற ஒரே வார்த்தை tell me about yourself தான் கேட்பாங்க. அது வந்து நீங்கள் கொஞ்சம் பர்ஃபெக்டாக திக்காமல் திணறாமல் நீங்கள் சொல்லிட்டாலே போதும். அதுக்கப்புறம் அது ஒரு எது பேசினாலும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக பேசுங்க. அதாவது நீங்கள் தைரியமாக பேச பேச தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்ஷால்லா இது கொஞ்சம் ப்ரீஃபாக பேச வேண்டிய விஷயம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன், சரிங்களா? இது வந்து உபயோகமாக இருக்குமா இல்லையான்னு தெரியல. இன்ஷால்லா நான் பதிவு பண்ணுறேன். உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.